இது உங்கள் KARAMKORPPOM YouTube channel.
Page ஒன்று பத்தொன்பது. இரண்டு. பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்காக வாசிப்பாளர் உதவித்தொகை. பார்வை மாற்றுத்திறன் மாணவ மாணவியர்களுக்கு வாசிப்பாளர் உதவித்தொகை கீழ்க்கண்டவாறு வழங்கப்படுகிறது. ஒன்று. ஒன்பது மவகுப்பு முதல் மூவாயிரம் பைசா. திட்டத்தின் சுருக்கம் பன்னிரண்டு மவகுப்பு ஆண்டொன்றுக்கு. திட்டத்தில் பயனடைய தகுதிகள், நிபந்தனைகள். விண்ணப்ப படிவம் பெற விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க அணுக வேண்டிய அலுவலகம். இரண்டு. பட்டப்படிப்பு ஆண்டொன்றுக்கு ஐயாயிரம் பைசா. மூன்று. முதுகலை பட்ட படிப்பு மற்றும் தொழில் படிப்புகள் ஆறாயிரம் பைசா ஆண்டொன்றுக்கு. அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் அதற்கு மேலான வகுப்புகளில் பயிலும் பார்வை மாற்றுத்திறன் மாணவ மாணவியராக இருத்தல் வேண்டும். பாடங்களை வாசித்து காட்டுகிறவரிடமிருந்து சான்றிதழ் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம். பதினொன்று நாற்பத்திரண்டு. பேஜ் ஒன்று பத்தொன்பது. இரண்டு. பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்காக வாசிப்பாளர் உதவித்தொகை. பார்வை மாற்றுத்திறன் மாணவ மாணவியர்களுக்கு வாசிப்பாளர் உதவித்தொகை கீழ்க்கண்டவாறு வழங்கப்படுகிறது. ஒன்று. ஒன்பது மவகுப்பு முதல் மூவாயிரம் பைசா. திட்டத்தின் சுருக்கம் பன்னிரண்டு மவகுப்பு ஆண்டொன்றுக்கு. திட்டத்தில் பயனடைய தகுதிகள், நிபந்தனைகள். விண்ணப்ப படிவம் பெற விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க அணுக வேண்டிய அலுவலகம். இரண்டு. பட்டப்படிப்பு ஆண்டொன்றுக்கு ஐயாயிரம் பைசா. மூன்று. முதுகலை பட்ட படிப்பு மற்றும் தொழில் படிப்புகள் ஆறாயிரம் பைசா ஆண்டொன்றுக்கு. அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் அதற்கு மேலான வகுப்புகளில் பயிலும் பார்வை மாற்றுத்திறன் மாணவ மாணவியராக இருத்தல் வேண்டும். பாடங்களை வாசித்து காட்டுகிறவரிடமிருந்து சான்றிதழ் பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம். பதினொன்று நாற்பத்திரண்டு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.